அவர் வந்து என்கிட்ட பேசும்போது அந்த டைட்டில் தரிசன் சிவா என் பையனையும் நடிக்க வச்சிருக்க சார், இவரே சோதனை, பையனை நடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இந்த அப்பாக்களுக்கெல்லாம் உண்டானது இதெல்லாம் அந்த மாதிரி சில சமாச்சாரம். அதை வந்து வரிஞ்சு கட்டி அதான் பண்ணலாம்னு சொல்லி பண்ணும்போது அதுல நல்லதும் நடக்கிறது உண்டு, சிலது மாறியும் நடக்கிறது உண்டு. ஆனா அவர் வந்து சொன்னாரு, பையன் நடிக்க வச்சிருக்கேன், நீ எல்லாம் வந்து ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு மூணு க்ளோஸ்அப் பார்த்தேன் அந்த பையனுக்கு. அந்த பையன் உண்மையிலேயே அவன் அவன் லுக்கு, அவன் பார்க்குற இதெல்லாம் வந்து உண்மையிலேயே அந்த பையன் வர முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை வந்து கொடுத்தது. அதனால அது அதுல கெட்ட பேரமா இருக்குது இல்லையா? வாழ்த்துக்கள், கண்டிப்பா நல்லா வருவீங்க. உங்க அப்பாவோட இது சொல்றேன், என்ன கட்டாச்சுன்னா அதோட முடிஞ்சு போகுது. அதுக்கப்புறம் பாருங்க இதெல்லாம் வந்து கேட்க வேண்டியது, பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அவருக்கு அவங்க ஹீரோ ஹீரோயின் எல்லாம் நடிச்சாங்க, அவங்க எல்லாத்துக்குமே என்னுடைய இது. இந்த ஹீரோயினுக்கு என்னன்னு தெரியல, இந்த பெரிய பெரியன்னே அடிக்கடி சொல்லிட்டு இருந்தாங்க, என்னுடைய பெரிய வாழ்த்து நன்றி, என்னுடைய பெரிய வணக்கம், என்னுடைய பெரிய பெரிய அப்படின்ட்டு. சரி நான் நினைச்சிட்டேன், சரி நமக்கு ஆகும்னா அந்த ஷோ ஷோன்னு நமக்கு வர்ற மாதிரி வந்து இந்த பெரியாங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு இது மாதிரி வந்துருச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ரொம்ப அழகா இது பண்ணியிருக்காங்க. ஸோ படத்தினுடைய டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி அதிகமானவர்கள் எல்லாம் இதுல வந்து இருந்திருக்காங்க, கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பா ஒரு நல்ல படத்தை தான் வந்து எடுத்திருப்பாங்க. அதனால ஜனங்க சப்போர்ட், பத்திரிக்காரங்க எப்படி நீங்க நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு எழுத போறீங்க, ஜனங்க கிட்ட வந்து அது போகும்போது உண்மையிலேயே அதுக்கு உண்டான மரியாதை கிடைக்கும்.